ஜாமீன் கிடைத்ததும் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி. முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு இந்த மாதம் சுற்றுப்பயணம் செல்ல இருப்பதாகவும், அதற்கு முன்னதாக அமைச்சரவையை மாற்ற திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் கைதானதால் அமைச்சர் பதவி இழந்த செந்தில் பாலாஜிக்கு விரைவில் ஜாமீன் கிடைக்க கூடும் என திமுக எதிர்பார்த்து இருக்கிறது. அப்படி கிடைத்து வெளியே வந்ததும் மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்படும் என கூறப்படுகிறது.
RM Ravi பதவிக்காலம் முடிந்தது. புதிய ஆளுநர் யார்? RN ரவியின் பதவிக்காலம் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் புதிய ஆளுநர் குறித்த எந்த அறிவிப்பும் இதுவரை வெளியாகவில்லை. இதனால் அவருக்கு பதில் புதிய ஆளுநர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் நாளை டெல்லி செல்லும் RN Ravi Modi Amit ஷாவை சந்தித்து பேச உள்ளார். இதனால் அவர் ஆளுநராக தொடர்வாரா அல்லது புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவாரா என ஓரிரு நாளில் அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது. ரேஷன் கடைகளில் இனி பாக்கெட்டுகளில் பொருள்கள். ரேஷன் கடைகளில் இனி பாக்கெட்டுகளில் பொருட்கள் விநியோக செய்ய அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி அரிசி, சர்க்கரை உள்ளிட்டவை சரியான எடையில் பாக்கெட்டுகளில் வழங்கப்பட உள்ளது. சோதனை அடிப்படையில் தொகுதிக்கு ஒரு கடையில் இத்திட்டத்தை தொடங்கவும் மக்களிடம் கிடைக்கும் வரவேற்பை பொறுத்து விரைவு படிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. எடை குறைவாக பொருட்கள் வழங்குவதாக புகார் எழுதுவதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.